அம்மா சார் டீ சாப்பிடுங்கம்மா சார். அம்மா டீ சாப்பிடுங்கம்மா.
ஏப்பா இந்த பொண்ணோட ஆடுற பையனை கூப்பிடுப்பா.
சார் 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 அவர் வரலையா சார்? வரலையா?
உனக்கு எப்படி தெரியும்?
மேனேஜர் பேசிக்கிட்டார் சார்.
ஐயோ என்ன பண்றது?
சார் நான் நல்லா ஆடுவேன் சார்.
டீ காஃபி கொடுக்கணும், டான்ஸ் வராது போயா.
சார் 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 10 வருஷமா போராடிக்கிறது சார். இந்த பாருங்க டான்ஸ் கார்டு முதற்கொண்டு வச்சிருக்கேன் சார்.
ஓ டான்ஸ் கார்டெல்லாம் வச்சிருக்கியா நீ?
ஆமா சார், ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏப்பா இந்த பையனுக்கு ட்ரெஸ் ஒண்ணு கொடு.
சார் சார் ட்ரெஸ் நானே வச்சிருக்கேன் சார். இதை பிடிங்க சார். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார். நான் போட்டு வந்துடுறேன் சார்.
ஐயோ எந்திரியா.
ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
வாடா.
ஆஹா ஐயோ என் கடவுள் படுத்துச்சு.
டேய் செங்கல் வராயா?
டேய் மாப்ள,
டேய்
ஏ மச்சான் எப்போ வந்தீங்க? சரி இப்பதான் வந்திருப்பீங்க. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி நல்லா தான் இருப்பீங்க, இருக்க வர்றேன்.
டேய் இருடா, நீ ஹீரோ ஆகணும்னு சொல்லி தானே ஊர்ல இருந்து வந்த. இங்க என்னடா டீ காப்பி நான் கொடுத்துட்டு இருக்க?
அதை ஏன்டா மச்சான் கேக்குறேன்? சினிமாவில ஹீரோவாகிறது சாதாரண நினைச்சு வந்துட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தா பெரிய போராட்டமா இருக்கு. குள்ள போய் காணா போயிட்டாப்பா. நான் எப்படி அதை விடுவேனா? டீ காப்பிய கொடுத்தாலும் உள்ள பூந்துட்டல. மாமா விசில் ஊதிட்டாங்க, லேட் ஆச்சுன்னா வேற ஆளை மாத்திடுவாங்க. இருங்க வர்றேன். என்ன தங்குறதுக்கு தானே?
தம்பி தங்குறதுக்கு பசங்க.
என் வீட்டுல ஏன் பயப்படுறீங்க? தைரியமா இருக்க, வந்துடுறேன் சார். வந்துட்டேன்.
Thanks டா.